வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும நலன்புரி திட்டம் விரைவில் ரத்து செய்யப்படுமா? அனுர அரசை புகழ்ந்து தள்ளும் முன்னாள் அமைச்சர். இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு வாக்குறுதி கட்டாயம் நிறைவேற்றும் ரில்வின் சில்வா. நாட்டின் ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. வெளிநாடொன்றில் இரண்டு தமிழர்களுக்கு விதிக்கப்பட்ட சிறை. நடமாடும் வியாபாரங்கள் பிரதேச சபையின் முன் அனுமதி பெற வேண்டும் கரவெட்டி பிரதேச சபையின் செயலாளர். தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை பன்னிரண்டு வயது மாற்றுத்திறனாளி சிறுவன் நீந்தி கடந்த சாதனை. பயங்கரவாத தடை சட்டத்தை விட பாரதூரமான சட்டம் அரசின் திட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கம் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் அனுராதபுரத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறிவிட்டதாக சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமானது வறுமையொழிப்பு, முதலீடு, சேமிப்பு, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியை உறுதி செய்ய வேண்டும் எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறான ஒரு நிலையில் அரசாங்கம் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளது என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் காரணமாக வறுமை நிலையில் உள்ள மக்கள் மற்றும் பொருளாதார ரீதியில் பின்தங்கியுள்ள மக்கள் பலர் நன்மை அடைந்து வருகின்றார்கள். இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு குற்றம் சுமத்தியமை பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உலகை வென்று மிக சிறப்பாக முன்னேறி வருவதாக முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எஸ் பி திசாநாயக்க ஊடக சந்திப்பை நடாத்தி உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு கூறினார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், இந்த பயணத்தில் ஜப்பான், சீனா மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகள் இலங்கைக்கு உதவும் என்று தான் நம்புவதாக கூறி முன்னாள் அமைச்சர் சீன கம்யூனிஸ்ட் அரசாங்கம் செய்தது போல் முதலீட்டாளர்களிடையே நம்பிக்கையை வளர்ப்பதன் மூலம் முதலீட்டாளர்களை தாமதமின்றி நாட்டுக்கு அழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அரசாங்கம் வலுவடைந்து வருவதாகவும் எதிர்க்கட்சி நாளுக்கு நாள் பலவீனமடைந்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் உட்பட தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு கூறியிருக்கின்றார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் என தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாம் உறுதியளித்தோம். அந்த உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும். மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். எல்லை நிர்ணயம் தொடர்பில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. அந்த பிரச்சினையை தீர்த்து தேர்தல் நடத்த வேண்டும். தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு மாகாண சபை முறைமை தீர்வு அல்ல என்ற போதிலும் தற்போது அந்த முறைமை இருப்பதால் அதில் கை வைக்கப்படாது எனவும் புதிய அரசமைப்பு ஊடாக தற்பொழுது இருப்பதை விட சிறப்பான தீர்வு வழங்கப்படும் எனவும் நாம் உறுதியளித்துள்ளோம். இந்த உறுதிமொழி நிறைவேற்றப்படும் என அவர் கூறியிருக்கின்றார்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று பிற்பகல் வேளை இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தொடரும் மழையுடனான வானிலை காரணமாக நாட்டின் ஐந்து மாவட்டங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர மண் சரிவு அபாயம் முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தில் ஹாலி, எல்ல, பதுளை மற்றும் பசறை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகள், குருநாகல் மாவட்டத்தின் நாரமல்ல, மாத்தளை மாவட்டத்தில் உக்குவலை மற்றும் ரத்தோட்டை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுக்கு மண் சரிவு முன் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நுவரெலியா மாவட்டத்தில் கொத்மலை, மொனராகலை மாவட்டத்தில் பல்கும்பர மற்றும் பிபிலை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், காலி, மாத்தறை, யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் காலை வேளை மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். எனவே இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். சிங்கப்பூரில் பாலியல் தொழிலாளிகளை தாக்கி கொள்ளையடித்த இரண்டு தமிழர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த ஆரோக்கியசாமி டைசன், ராஜேந்திரன் மயிலரசன் ஆகிய இருவருமே மேற்படி சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் விடுமுறையை கழிக்க சிங்கப்பூர் சென்றனர். லிட்டில் இந்தியா பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது அவர்களை அணுகிய முகம் தெரியாத நபர் பாலியல் தொழில் தொடர்பாக இரண்டு பேரின் கைபேசி எண்ணை கொடுத்துவிட்டு சென்றனர். இருவரும் அந்த கைபேசிக்கு தொடர்பு கொண்டு பேசி இரு பெண்களை ஹோட்டல் அறைக்கு வரவழைத்தனர். அறைக்குள் வந்ததும் ஒரு பெண்ணின் கை கால் கட்டி கடுமையாக தாக்கி அவரிடமிருந்த நகைகள், பணத்தை கொள்ளையடித்தனர். மற்றொரு பெண்ணிடம் ரொக்கம், இரண்டு கைபேசிகள் ஆகியவற்றை கொள்ளையடித்துவிட்டு அங்கிருந்து தலைமறைவாகினர். இது தொடர்பாக இரண்டு பெண்களும் அளித்த புகாரில் ஆரோக்கியசாமி, ராஜேந்திரன் ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இருவருக்கும் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து பன்னிரண்டு பிரம்படிகளும் தர நீதிமன்றம் உத்தரவிட்டது. பழைய பொருட்களை வாங்கி விற்கும் நடமாடும் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் வீடு வளவுக்குள் அத்துமீறி நுழைந்து பொருட்களை அடாத்தாக எடுத்து செல்லும் பல சம்பவங்கள் வடமராட்சி பிரதேசத்தில் பல்வேறு பகுதிகளிலும் பதிவாகியுள்ளன. கரவெட்டி பிரதேச சபை செயலாளரினால் அனுப்பப்பட்டுள்ள குறித்த கடிதத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதியவர்கள், பெண்கள், ஆள் இல்லாதவர்களின் வீடுகளை இனங்கண்டு வளவுக்குள் அத்துமுறை நுழையும் பழைய பொருட்களை சேகரிக்கும் போர்வையில் வருவோர் கையில் அகப்படும் பொருட்களை எல்லாம் அடாத்தாக எடுத்து செல்லும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இது தொடர்பில் கரவெட்டி பிரதேச சபையின் செயலாளர் கணேசன் ஹம்சநாதனின் கவனத்துக்கு கொண்டு சென்ற போது நடமாடும் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் அனுமதியின்றி வீட்டு வளவுக்குள் நுழைவதால் பொதுமக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை கருத்தில் கொண்டு பிரதேச சபையின் அனைத்து பொறுப்பதிகாரிகளுக்கும் வருமான பரிசோதகர்களுக்கும் செயலாளரினால் பின்வரும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன.
வெளிக்கள கடமையில் ஈடுபடும் சபையின் உத்தியோகஸ்தர்கள் பொதுமக்கள் பாதுகாப்பை தங்கள் சமூக கடமையாக கருதி வீதியில் நடமாடும் வியாபாரத்தில் ஈடுபடும் அனைத்து வாகனங்கள் சாரதிகளின் விவரங்களையும் தங்கள் தினக்குறிப்பேட்டில் பதிவு செய்ய வேண்டும். கரவெட்டி பிரதேச சபைக்குள் வியாபார நடவடிக்கையில் ஈடுபடும் அனைத்து வாகனங்களுக்கும் பிரதேச சபையின் முன் அனுமதியினை பெற வேண்டும். அது வாராந்த திங்கட்கிழமைகளில் புதுப்பிக்கப்படல் வேண்டும். உடனடியாக பதிவு செய்யப்படாத வாகன உரிமையாளர்களுக்கு எதிராக நீதிமன்றம் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும். பிரதேச சபைக்கு உட்பட்ட பிரதேசங்களில் வாகனம் சென்று வரும் இடங்களுக்கு கோரிக்கை கடிதத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். குறித்த பிரிவின் போலீஸ் நிலையத்துக்கு திரட்டப்படும் விவரங்கள் செயலாளரினூடாக அனுப்பி வைக்கப்படும். எக்காரணம் கொண்டும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு பின்னர் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது. நடமாடும் வியாபாரிகளின் நடமாட்டத்தை கண்காணிப்பதற்கு பொதுமக்களின் உதவியை நாடுமாறு செயலாளரினால் அனுப்பப்பட்டுள்ள குறித்த கடிதத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இயலாமைக்கும் சாதனைக்கும் உள்ள தூரத்தை நீந்தி கடந்து சாதனை படைக்க வேண்டுமென்ற லட்சியத்துடன் முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட பனிரெண்டு வயது மாற்றுத்திறனாளி சிறுவன் கடந்த வெள்ளிக்கிழமை இலங்கை தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை ஒன்பது மணி பதினோரு நிமிடத்தில் நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளார்.
பாக் ஜலசந்தி கடல் பகுதி தமிழகத்தையும் இலங்கையையும் பிரிக்கும் நீரிணையாகும். ராமேஸ்வர தீவு அதை தொடர்ந்துள்ளது. பதிமூன்று மணல் திடைகளும் பாக் ஜலசந்தி கடல் பகுதியில் மன்னார் வளைகுடாவில் இருந்து பிரிக்கின்றது. தமிழகத்திலேயே மிகவும் ஆழம் குறைந்த அதே சமயம் பாறைகளும் ஆபத்தான ஜெல்லி மீன்களும் நிறைந்த கடல் பகுதியாகும். இதுவரை முப்பதுக்கு மேற்பட்டோர் பாக் ஜலசந்தியை தனியாக நீந்தி கடந்து சாதனை புரிந்துள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் இலங்கையின் தலைமன்னாரிலிருந்து இந்தியாவின் தனுஷ்கோடிக்கு அல்லது தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னாருக்கு நீந்தி சென்றவர்கள். இது தவிர மேலும் சிலர் குழுவாக ட்ரிலே மற்றும் மரதன் முறையில் பாக் ஜலசந்தி கடலை நீந்தி கடந்துள்ளனர். இந்த நிலையில் சென்னை முகப்போர் மேற்கு பகுதியைச் சேர்ந்த பெரியார் செல்வன் பத்மபிரியா தம்பதியினரின் பனிரெண்டு வயதான புவி ஆற்றல் என்ற சிறுவன் முகப்போர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்று வருகின்றார். முழங்காலுக்கு கீழே பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி சிறுவன் புவியாற்றல் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு சென்னை செனாய் நகரில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் வழிகாட்டுதலோடு தன்னுடைய நீச்சல் பயிற்சியை தொடங்கினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான நீச்சல் போட்டிகளில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை பெற்றுள்ளார். தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடிக்கு நீந்தி கடப்பதாக இந்திய இலங்கை இரு நாட்டு அரசின் அனுமதி கோரி விண்ணப்பித்துள்ளார். அனுமதி கிடைத்த நிலையில் நீந்துவதற்கு ஊனம் தடையல்ல என்பதன் வலியுறுத்துவதற்கான இலங்கை தலைமன்னாரிலிருந்து இந்தியாவில் உள்ள தனுஷ்கோடி வரையிலான பாக்கு நீரிணை கடலை நீந்தி கடப்பதாக சிறுவன் புவி ஆற்றல் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு விசைப்படகு மற்றும் நாட்டு படகில் மற்றும் அவரது பெற்றோர், பயிற்சியாளர், மருத்துவர் மற்றும் மீனவர்கள் உள்ளிட்ட இருபது பேர் கொண்ட குழுவினருடன் தலைமன்னாருக்கு புறப்பட்டு சென்றார். இலங்கை தலைமன்னாரிலிருந்து சனிக்கிழமை அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்துக்கு கடலில் குதித்து நீந்த தொடங்கி மதியம் பன்னிரண்டு மணி அளவில் தனுஷ்கோடி வந்தடைந்தார். அவர் தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி வரை ஒன்பது மணி நேரம் பதினோரு நிமிடத்தில் நீந்தி கடந்தார். அரிச்சல் முனை வந்தடைந்த சிறுவன் புவியாற்றல் அவரது தாய் கண்ணீர் மல்க முத்தமிட்டு வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து சுங்கத்துறை கண்காணிப்பாளர், மரைசன் போலீசார் உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதற்கு முன்னதாக தலைமன்னார் தனுஷ்கோடி இடையிலான பாக்கு நீரிணை கடற்பகுதியை இருபது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று மும்பையைச் சேர்ந்த பதிமூன்று வயது ஜிஆர்ஐ சிறுமி நீந்தி கடந்தது குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டாலும் அதைவிட மிகவும் பாரதூரமான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதே அரசின் திட்டம் என ஐக்கிய சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் சீதுங்க ஜெயசூரிய தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கூறுகையில், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் தொடர்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழியை மறந்துவிட்டே அரசு செயற்படுகின்றது. ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலேயே பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் பற்றி அதிகளவில் பேசப்பட்டது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை திசை திருப்பும் நோக்கிலேயே இவ்வாறு செயற்பட்டனர். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டாலும் அதைவிட மிகவும் பாரதூரமான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கே ஆளும் கட்சி முற்படுகின்றது. மன்னாரில் மக்கள் எழுச்சி ஏற்பட்டுள்ளது. அதாவது சிறிய நேபாளமாக மன்னார் மாறியுள்ளது. இவ்வாறான மக்கள் எழுச்சிகளை ஒடுக்குவதாக இருந்தால் ஆளுங்கட்சிக்கு அடக்குமுறை என்பது அவசியம். அதனால் தான் பயங்கரவாத தடை சட்டத்தை விடவும் பாரதூரமான சட்டத்தை கொண்டு வர முற்படுகின்றனர். அதேவேளை மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஆளுங்கட்சி மௌனம் காக்கின்றது. எல்லை நிர்ணய விவகாரத்தை காண்பித்து இழுத்தடிப்பு இடம்பெறுகின்றது. கிரிக்கெட் மைதானத்தை அமைத்து வடக்கு மக்களை ஏமாற்ற முடியாது என தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அஸ்விசும நலன்புரி திட்டம் விரைவில் ரத்து செய்யப்படுமா? அனுர அரசை புகழ்ந்து தள்ளும் முன்னாள் அமைச்சர். இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு வாக்குறுதி கட்டாயம் நிறைவேற்றும் ரில்வின் சில்வா. நாட்டின் ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. வெளிநாடொன்றில் இரண்டு தமிழர்களுக்கு விதிக்கப்பட்ட சிறை. நடமாடும் வியாபாரங்கள் பிரதேச சபையின் முன் அனுமதி பெற வேண்டும் கரவெட்டி பிரதேச சபையின் செயலாளர். தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி வரையிலான பாக் ஜலசந்தி கடலை பன்னிரண்டு வயது மாற்றுத்திறனாளி சிறுவன் நீந்தி கடந்த சாதனை. பயங்கரவாத தடை சட்டத்தை விடபாரதூரமான சட்டம் அரசின் திட்டம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக நாடலாம்.